ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Chitra's cooking. இன்றைக்கி கொத்தமல்லி சட்னி தான் நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த கொத்தமல்லி சட்னி நான் எப்படி செய்திருக்கேன் அப்படின்றத நீங்கள் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு விளக்கமாக புரியும். நிறைய பேர் ஸ்கிப் பண்ணி பார்க்குறதுனால நம்ம என்ன பொருள் நல்லா சேர்க்குறோம் அப்படின்றது தெரியாத செய்துட்டு இது நான் செய்து பார்த்தா டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாவே இல்லை அப்படின்றாங்க. நீங்கள் வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். நடுவில் சில பொருள்லாம் சேர்ப்பாங்க. அப்போ தான் வந்து சட்னியோட டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் இந்த நாலுக்குமே வந்து இந்த கொத்தமல்லி சட்னி அவ்வளோ அருமையாக இருக்கும். இது நான் எப்படி செய்திருக்கேன் அப்படின்றத செய்முறை பார்க்கலாம் வாங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அடி கனமான கடாய் இருந்தால் ரொம்பவே நல்லதுங்க. நான் வந்து இரும்பு கடாயில் செய்திருக்கேன். இரும்பு கடாய் வந்து உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்து. முடிஞ்ச வரைக்கும் உங்கள்கிட்ட இருக்குதுன்னா நீங்கள் இரும்பு கடாயில் கூட செய்துக்கலாம். இப்போ ஆயில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. அதில் வந்து வெங்காயம் வந்து நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா நீங்கள் சின்ன வெங்காயமும் சேர்த்துக்குங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. தக்காளி வந்து ரெண்டு கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். காரத்துக்கு வந்து பச்சை மிளகாய் நான் சேர்த்துக்கிட்டேங்க. காஞ்ச மிளகாய் போடலாம், இருந்தாலும் உங்கள் சட்னி க்ரீனாக தெரியணும் அப்படின்னா நீங்கள் வந்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறது நல்லது. இப்போ வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் மூணுமே வந்து நல்லா வதங்கணுங்க. வதங்குற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் மூணுமே வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ வேறு ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம அதுக்குள்ளே கொத்தமல்லியும் புதினாவும் வந்து கட் பண்ணிவிட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கணுங்க. தண்ணியில் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு தண்ணி ஊற்றி நல்லா அலசுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய நிலங்களில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மருந்துகள் வந்து அதிகம் தெளிக்கிறாங்க அப்படின்றதுனால கீரைகளில் இருக்கக்கூடிய மருந்தெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா ஒரு மூணுலேருந்து நாலு தண்ணி ஊற்றி நல்லா அலசி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கொத்தமல்லியை மட்டும் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ஆயில் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொத்தமல்லி வந்து அதிக அளவுலேயும் புதினா வந்து கொஞ்சம் கம்மியான அளவுலேயும் நம்ம சேர்த்துக்கணுங்க. இப்போ கொத்தமல்லி நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ புதினா வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். நம்மளுக்கு வானலில் பார்க்குறதுக்கு அதிகமாக தெரியுங்க. வதங்கினதுக்கு பிறகு நம்மளுக்கு ஒரு கைப்பிடி அளவு தான் இருக்கும்.
என்னாச்சு?
இந்த கொத்தமல்லியும் புதினாவும் நான் வந்து ஒரு பதினைந்து ரூபாய்க்கு வாங்கினது.
மூக்கில் என்ன கருப்பாக ஓட்டிக்கிட்டு இருக்குது? இரு, போய் பார்த்துட்டு.
இப்போ கீரை வதங்கிறதுக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்குச்சுன்னா போதும். கீரை வந்து நம்மளுக்கு நல்லா வதங்கி சுருண்டு வந்துடும். அதன் பிறகு நம்ம வந்து கீரையை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், கீரை நம்மளுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. தேங்காய் வந்து சிறிதளவு தேங்காய் எடுத்துக்கோங்க. மிக்சியில் போட்டு அதையும் நல்லா பூ மாதிரி திருவி எடுத்துக்கிட்டேன். இப்போ புளி வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இதுக்கு புளி போட்டிங்க அப்படின்னா தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம வதக்கி வச்சுருக்கக்கூடிய வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கீரை எல்லாமே மிக்சியில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு பேட்சாக அரைச்சி எடுத்துக்கிட்டேங்க.
இப்போ ஒரு பேட்ச் அரைச்சி எடுத்தாச்சு. நம்ம இதை மிக்சியில் அரைக்கிறத விட உரலில் நீங்கள் அரைச்சிங்க அப்படின்னா டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். உங்கள்கிட்ட உரலில் அரைக்கக்கூடிய சௌகரியம் இருந்தது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக உரல்லே அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு பேட்ச் சட்னியும் நம்ம அரைச்சாச்சுங்க. நல்லா கலந்து விட்டுடலாம். இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம். ஆயில் சேர்த்துட்டு கடுகு, உளுந்து, பெருங்காயத்தூள் சேர்த்துட்டுங்க. கொஞ்சமான அளவு கருவேப்பிலை சேர்த்து தாளிப்பு கொடுத்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா சட்னி சூப்பராக இருக்குங்க. இதை அரைச்சதுக்கு பிறகு வதக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அரைச்சிட்டு தாளிப்பு கொடுத்துட்டு நீங்கள் அப்படியே சாப்பிட்லாங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் இந்த நாலு கூடவும் நீங்கள் வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. சாதத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா சூடான சாதத்தில் இந்த கொத்தமல்லி சட்னி வச்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். இதை விட வேறு என்ன வேணும் அப்படின்ற அளவுக்கு இருக்குங்க. நீங்கள் வேறு வே எதுவுமே தேட மாட்டீங்க. அந்தளவுக்கு சூப்பரான ஒரு சைடிஷ் இந்த கொத்தமல்லி சட்னி. இப்போ இட்லி நம்மளுக்கு வெந்துருச்சுங்க. நல்லா சூடான இட்லியும் கொத்தமல்லி சட்னியும். இட்லி நாலு அஞ்சு சாப்பிட்றவங்க கூட இன்னும் ஒரு மூணு இட்லி சேர்த்து சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கும் செய்து கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. என்னோடய ஸ்டைலில் இன்றைக்கி கொத்தமல்லி சட்னி பார்த்தாச்சுங்க. நல்லா சாஃப்டாக பூ மாதிரி இட்லி பாருங்கள். நல்லா பஞ்சு மாதிரி அவ்வளோ அருமையாக இருக்குது. நம்ம சிறுதானிய இட்லிக்கு கூட இந்த சட்னி வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த கருப்பு கவுனி அரிசியில் நம்ம செய்யக்கூடிய இட்லி ஆகட்டும், இல்லை மாப்பிளச்சம்பா அரிசியில் செய்யக்கூடிய இட்லி ஆகட்டும், இல்லை வரகரிசி, இல்லை சாம அரிசியிலலாம் நம்ம செய்கிறோம் இல்லைங்களா இட்லி தோசை, எல்லாத்துக்குமே இந்த சட்னி வந்து சைடிஷாக வச்சிங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனலை தொடர்ந்து பாருங்கள். Thank you.